السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பில் முதல் பாடமாக நாம் பார்க்க இருக்கும் பாட புத்தகம் அஹ்ஸருல் முக்தஸராத்தி ஃபித்த ஃபித்தரஹுஸி ஃபி அன்வாஇன் நஜாசாத். நஜீஸுகள் நஜீஸுகளுடைய வகைகள் தொடர்பாக அஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் தொகுத்த அஹ்ஸருல் முக்தஸராத் என்ற சிறிய நூலைத்தான் இன்றைய வகுப்பின் துவக்க பாடமாக பார்க்க இருக்கின்றோம். இது இரண்டாவது தொடர், சிறிய ஒரு நூல். கடந்த தொடரில் நஜீஸினுடைய அர்த்தம் என்ன, நஜீஸ் என்ற வார்த்தையினுடைய பயன்பாடுகள், நஜீஸ் நஜிஸ் என்ற வார்த்தையினுடைய பயன்பாடுகள் என்ன, மார்க்க ரீதியான அர்த்தம் என்ன, லுகா மொழி ரீதியான அர்த்தம் என்ன என்ற பல விஷயங்களை கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது நஜீஸ்களின் வகைகள். ஒன் நஜாசத்து, நஜீஸ் அசுத்தம், பில் இஸ்திக்ராஇ இந்தல் ஃபுகஹா, சட்ட வல்லுநர்களிடத்தில் ஆய்வின் அடிப்படையில் இஸ்திக்ரா கரஅ படித்தான் என்ற வார்த்தையிலிருந்து இஸ்தஃபாலுடைய வசனில் கொண்டு வரப்பட்ட வார்த்தை அமைப்பு தான் இஸ்திக்ரா, படிக்க தேடுதல் என்ற அர்த்தம். அதே போல ஆய்வின் அடிப்படையில் நோக்குதல், ஆய்வு செய்தல் என்ற அர்த்தமும் இதற்கு உண்டு. மார்க்க வல்லுநர்களிடத்தில் ஆய்வின் அடிப்படையில் நஜாசா அசுத்தம் என்பது திஸ்அது அன்வாஇன் ஒன்பது வகைகளாகும். முதல் வகை அல் ஹுக்மியத்து, இரண்டாவது வகை அல் ஐனியத்து, மூன்றாவது வகை அல் ஹகீகியத்து, நான்காவது வகை அல் ஹிஸ்ஸியத்து, ஐந்தாவது வகை அல் முகல்லதத்து, ஆறாவது வகை அல் முஹஃபஃபத்து, ஏழாவது வகை அல் முத்தவஸ்ஸிதத்து, எட்டாவது வகை அல் மஅஃபூ அன்ஹா, ஒன்பதாவது வகை அல் மஅனவியா. இதற்கான விளக்கங்கள், வரையறை இவற்றையெல்லாம் பின்னால் வரக்கூடிய அட்டவணையில் கொண்டு வருகிறார். இதனுடைய மேலோட்டமான அர்த்தத்தை தெரிந்து கொள்ளலாம். அல் ஹுக்குமியா, ஹுக்கும் என்ற வார்த்தையிலிருந்து பிறந்ததுதான் அல் ஹுக்குமியத்து, தீர்ப்பின் அடிப்படையில் உண்டான நஜிஸ், அசுத்தம். அல் ஐனியா, ஐன் அப்படின்னா அந்த பொருளே, அந்த வஸ்துவே என்னவாக இருக்கும்? நஜீஸாக இருக்கும். அல் ஹகீகியா, யதார்த்தத்தில் அது நஜீஸான ஒன்று. அல் ஹிஸ்ஸியா, உணர்வு, புலன். ஹிஸ்ஸியான்னு சொன்னால் புலன், புலன் அடிப்படையில் அது நஜீஸான ஒன்று. அல் முகல்லதத்து, கெட்டியான நஜீஸ். அல் முஹஃபஃபத்து, லேசான நஜீஸ். அல் முத்தவஸ்ஸிதத்து, நடுநிலையான நஜீஸ். அல் மஅஃபூ அன்ஹா, அந்த நஜீஸ் பட்டு விட்டால் அது மன்னிக்கப்பட்ட வகையை சார்ந்த நஜீஸ், அது மன்னிக்கப்பட்டது. அது என்னென்ன வகை என்பதை பின்னால் நாம் தெரிந்து கொள்ளலாம். அல் மஅனவியா, அர்த்தம் சார்ந்த நஜீஸ், அர்த்தத்தில் நஜீஸ் என்று கருதப்படும். என்னென்ன பின்னால பார்க்கலாம். அத்தர்த்தீப், என் தர்த்தீப்னா வரிசை என்ற அர்த்தமாகும். அன்வா நஜாசாத், அசுத்தங்களின் வகைகள் இங்கே கொடுத்திருக்காங்க இந்த பகுதியில். தரீஃபுஹா, அதன் விளக்கம், அதனுடைய வரையறை என்றெல்லாம் நாம் சொல்லலாம். ஒன்றாவது அந்நஜாசத்துல் ஹுக்மியத்து, தீர்ப்பின் அடிப்படையில் நஜீஸாக இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்டா என்ன? வஹிய அத்தாரிஅத்து அலா மஹல்லின் தாஹிரின், சுத்தமான இடத்தில் ஏற்பட்டுள்ள நஜிஸாகும். ஒரு சுத்தமான இடம், அதில் நஜீஸ் வந்து ஏற்பட்டு விட்டது, நஜீஸ் வந்து பட்டு விட்டது, ஏற்பட்டு விட்டது, விழுந்து விட்டது என்றெல்லாம் சொல்லலாம்.
உதாரணமாக க அர்தின், ஒரு இடத்தை போல. அர்துன்னா பூமி. இந்த இடத்தில் அர்தை கொண்டு நோக்கம் மக்கான், ஒரு இடத்தை போல. ஒரு இடத்துல வந்து அசாபத்துஹா நஜாசத்துன், அந்த இடத்தில் நஜிஸ் ஏற்பட்டு விட்டது. ஃபதுசம்மா நஜிசத்தன், எனவே நஜிஸ் நஜிஸ் ஏற்படுறதுக்கு முன்னால் அந்த இடம் சுத்தமாக தான் இருந்தது. நஜிஸ் ஏற்பட்ட பிறகு அந்த இடம் நஜிஸான இடம் என்று பெயர் சூட்ட பெயர் சூட்டப்படுகிறது. ஃபதுசம்மா பெயர் சொல்லப்படுகிறது நஜிசத்தன், நஜிஸ் என்று. காரணம் லி உரூதின் நஜாசத்து அலைஹா, அதன் மீது நஜிஸ் வந்துவிட்ட காரணத்தினால். லாக்கின்ன என்றாலும் நஜாசதஹா ஹுக்மன் லா ஹகீகத்தன், தீர்ப்பின் அடிப்படையில் தான் அந்த இடமானது நஜீஸாக இருக்கின்றதை தவிர யதார்த்தத்தில் ஹகீகத்தன் யதார்த்தத்தில் உண்மையில் அந்த இடம் என்பது நஜீஸ் அல்ல. நஜீஸ் வந்தனால நஜீஸ் என்ற தீர்ப்பு அங்கு சொல்லப்படுது. ஏனென்றால் அன்னஹா ஃபில் ஹகீகத்தி தாஹிரத்துன், அந்த இடமானது உண்மையில் நஜீஸ் ஏற்படுறதுக்கு முன்பாக சுத்தமாக இருந்தது. வலிதா எனவே தான் யும்கின் தத்ஹீருஹா மின்ஹா, அந்த நஜீஸிலிருந்து அந்த இடத்தை சுத்தப்படுத்த முடியும். பி ஹிலாஃபின் நஜாசத்தில் ஐனியத்தி, அந்த பொருளே நஜீஸாக இருக்கக்கூடிய அசுத்தமாக இருக்கக்கூடியதை சுத்தம் செய்வது முடியா எப் முடியாதோ அதற்கு மாற்றமாக இந்த சுத்தமாக இருக்கக்கூடிய இடத்தின் மீது ஒரு நஜீஸ் வந்து விட்டது என்று சொன்னால் அந்த நஜீஸை அப்புறப்படுத்தி விட்டால் அந்த இடம் சுத்தமாக ஆகிவிடும். சரி. இரண்டாவது வகை அந்நஜாசத்துல் ஐனியத்து, அந்த வஸ்துவே பொருளே நஜீஸாக அசுத்தமாக இருப்பது. வஹிய அதனுடைய விளக்கம் என்னன்னு சொன்னா நஜாசத்துன் அது நஜீஸ், பிதாத்திஹா அதனுடைய உள்ளமை பண்புலேயே அது நஜீஸாக இருக்கும். தாத்துன்னு சொன்னா உள்ளமை, அதனுடைய உள்ளமை பண்பு என்னவாக இருக்கும்? நஜீஸாக இருக்கும். வலா யும்கினு தத்ஹீருஹா பிஹாலின், எந்த நிலையிலும் அதை சுத்தப்படுத்த முடியாது, எந்த நிலையிலும் அதை சுத்தப்படுத்த முடியாது. மிஸ்ல் உதாரணமாக அல் காயித்து, மலத்தை போல. மலத்தை சுத்தப்படுத்த முடியுமா? ஒருபோதும் சுத்தப்படுத்த முடியாது. வல் பவுல், சிறுநீரை போல. லா யதுஹுரானி பிஹாலின், எந்த ஒரு நிலையிலும் இந்த ரெண்டும் என்ன செய்யாது, சுத்தமாக ஆகாது. எந்த நிலையிலும் சுத்தமாகாது. ஐ அதாவது மாக்கானத் நஜாசத்துஹு அஸ்லியத்துன் லா தாரிஅத்துன், இந்த நஜீஸானது இது அசல் அசல் அடிப்படையிலே இது நஜீஸு, இது இடையில் ஏற்பட்ட அசுத்தம் கிடையாது, மாறாக அடிப்படையிலேயே அசுத்தமான ஒன்றாகும். காயித், காயத்துன்னு சொன்னா மலம், பவுலுன்னு சொன்னா ஜலம், சிறுநீர். அடுத்து மூன்றாவது வகை அந்நஜாசத்துல் ஹகீகிய்யா, ஹகீகியாவான நஜீஸ். ஹகீகியா யதார்த்தத்தில் நஜீஸான நிலை அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லலாம். அது என்ன அப்படின்னு சொன்னா அஷை உல் முஸ்தக்தரு ஷர்அன், மார்க்க ரீதியாக அருவருப்பாக கருதப்பட்ட ஒன்று. வஹுவல் ஹபத், அது என்னன்னு சொன்னா சிறுந்தொடக்கு பெருந்தொடக்கு, அது மார்க்க ரீதியாக அருவருப்பாக கருதப்பட்டது, சிறுதொடக்கு பெருத்தொடக்கு. அடுத்து அந்நஜாசத்துல் ஹிஸ்ஸியத்து, ஹிஸ்ஸியா புலன், உணர்தல் என்ற அர்த்தமெல்லாம் சொல்லலாம். புலன் அடிப்படையில் புலன் சார்ந்த நஜிசுகள் அவைகள் என்னென்ன அப்படின்னு சொன்னா வஹியல் கதருல் மஹ்சூசு, உணர்ந்து கொள்ளப்படும் அசுத்தம். ஐ அதாவது யுஹஸ்ஸு பிஇஹ்தல் ஹவாசில் ஹம்சி, ஐந்து புலன்களில் ஏதேனும் ஒரு புலன் மூலமாக உணர்ந்து கொள்ளப்படும் அசுத்தமாகும். ஐந்து புலன்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னா ஹாசத்துல் பசர் பார்வை புலன், ஹாசத்துல் சம் செவி புலன், ஹாசத்து தௌக் சுவைப்பதன் மூலமாக அறியும் புலன், ஹாசத்து ஷம் நுகர்வதன் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடிய புலன் நுகர்தல், அடுத்து தொட்டு உணர்தல். இப்போ உணர்வு உணர்வின் அடிப்படையில் அசுத்தமாக காணப்படும் அசுத்தத்திற்கு அந்நஜாசத்தில் ஹிஸ்ஸியா என்று சொல்லப்படும். ஒரு ஒரு வஸ்துவை நுகர்றோம், நுகரும் போது பார்த்தா ரொம்ப கெட்ட வாடையாக இருக்குன்னா அது நஜீஸ். சுவைத்து பார்க்கும்போது அது கெட்டுவிட்ட உணவாக இருந்தால் அது நஜீஸ், கெட்டுவிட்ட உணவு அந்த மாதிரி.
ஐந்தாவது அந்நஜாசத்துல் முகல்லதா, கெட்டியான நஜீஸ். அது என்ன அப்படின்னு சொன்னா வஹி அது மா அமர ஷர்உ பிகஸ்லிஹா மிராரன், பல தடவைகள் அந்த நஜீஸை கழுவுமாறு மார்க்கம் ஏவி இருக்கும், கட்டளை இட்டிருக்கும். உதாரணமாக நஜாசத்தில் நஜா உதாரணமாக மித்துல் உதாரணமாக நஜாசத்தில் கல், நாயினுடைய அசுத்தத்தை போல நாய் ஒரு பாத்திரத்தில் நக்கிவிட்டால் ஏழு தடவைகள் அந்த பாத்திரத்தை கழுவ வேண்டும், கடைசியாக மண்ணை வைத்து கழுவ வேண்டும். இது மார்க்கம் நமக்கு கட்டளையிட்டிருக்கக்கூடிய ஒன்று. அப்ப அதற்கான காரணம் என்ன? கல்பானது அது கல்பினுடைய அசுத்தமானது அது மிக கட்டியானதாகும். கெட்டியானது சொல்றோமா இல்லையா? கடினமானது, கடினமானது. இன்னைக்கு வந்து இதை ஆய்வின் அடிப்படையில் கண்டுபிடிக்கிறாங்க. நாயின் நாயினுடைய நாய் வந்து கடித்து விட்டால் நாயுடைய அந்த வாயிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த உமிழ்நீர் அது எல்லாமே வந்து அவ்வளவு விஷம் விஷம் கொண்ட விஷம் கொண்ட பொருள் வஸ்து என்று மருத்துவர்கள் என்ன செய்யறாங்க, இன்னைக்கு ஆய்வின் அடிப்படையில வெளியிடுறாங்க. ஆனா அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவிற்கு மருத்துவ முன்னேற்றம் காணப்படாத காலகட்டத்திலேயே இந்த நாயினுடைய அசுத்த தன்மையை பற்றி தெளிவாக நமக்கு எடுத்து சொல்லிவிட்டார்கள். அந்நஜாசத்துல் முஹஃஃபஃபா, முஹஃஃபஃபா லேசான நஜீஸ். வஹிய அது என்ன நஜீஸ்ன்னு சொன்னா மா யக்ஃபி ஃபி தத்ஹீரிஹா பிமாஇன் யசீரின், குறைந்த தண்ணீரில். யசீரின் சொன்னா குறைந்த, கலீல் என்ற அர்த்தமாகும். கொஞ்சம் குறைந்த தண்ணீரின் மூலம் அது சுத்தமாகி விடும். குறைந்த தண்ணீரிலே சுத்தம் செய்வது போதுமாக இருக்கும். மிஸ்ல் உதாரணமாக பவுலில் குலாமி தூணல் ஹவுலை, இரண்டு வருடங்கள் அடையாத சிறு ஆண் குழந்தையின் சிறுநீர். வலம் யகுலி தஆம், மேலும் உணவு சாப்பிடாத நிலையில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை, பால் குடித்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் குழந்தை சிறுநீர் போய்விட்டால் அந்த சிறுநீரில் தண்ணீரை தெளித்தாலே போதுமாகும் போதுமாகும் அசுத்தமாகிவிடும். அதோட நம்ம தொழுகைக்கு போயிடலாம். புரியுதுங்களா? அதாவது இது ஆண் குழந்தைக்கு தான், பெண் குழந்தைக்கு அல்ல.
ஆண் குழந்தை அதுவும் ரெண்டு ஆண்டுக்கு ரெண்டு ஆண்டுக்கு முன்பாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் உணவு சாப்பிடாத குழந்தையாக இருக்க வேண்டும். பால் குடிக்கக்கூடிய குழந்தை, அதனுடைய சிறுநீர் அது இல லேசானது, லேசான அசுத்தம் தான். அடுத்து எட்டாவது வகை அந்நஜாசத்துல் முத்தவஸ்ஸித்தா, நடுநிலையான நஜீஸ். வஹிய மா கான தத்ஹீருஹா வசத்தன் பைன தத்ஹீரி நஜாசத்தை, ரெண்டு நஜீஸ்களுக்கு மத்தியில், ரெண்டு நஜீஸ்களை சுத்தம் செய்வதற்கு மத்தியில் நடுநிலையாக அது அதை சுத்தம் செய்தால் அது தூய்மையாகி விடும். அப்படியான நஜீஸ். ரெண்டு நஜீஸ் என்ன? வஹுமா அல் முகல்லதத்து வல் முஹஃபஃபா, கடினமான இன்னும் லேசான இரண்டு வகையான நஜீஸ்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நஜீஸ். வதஷ்மலு, அந்த வகையான நஜீஸ் என்னன்னு சொன்னா வதஷ்மலு ஜமீ அல் அன்ஜாசி கைரல் கல்பி, நாய் அல்லாத ஏனைய அசுத்தங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொள்ளும். வபௌலி வபௌ வபௌல ஸபிய்யிர் ரதீ, வபௌல அஸ்ஸபிய்யிர் ரதீ, அதே போல பால் குடிக்கக்கூடிய குழந்தையின் மூத்திரத்தையும் அது எடுத்துக்கொள்ளும், சிறுநீரையும் எடுத்துக்கொள்ளும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எட்டாவது அந்நஜாசத்துல் மஅஃபூவி அன்ஹா, மன்னிக்கப்பட்ட நஜீஸ். வஹிய மா சூமிஹ ஷர்அன் அன் முலாபசதிஹா, மார்க்க ரீதியாக அந்த நஜீஸ் ஆடையின் மீது அல்லது மேனியின் மீது படிந்திருப்பது அது மன்னிக்கப்பட்டதாக கூறப்பட்டு இருக்கும், மன்னிக்கப்பட்டதாக இருக்கும். மார்க்கமே அதை மன்னி மன்னித்த சட்டத்தை கொடுக்கப்பட்டிருக்கும் கொடுத்திருக்கும். ஃபீமா முனிஅத் ஃபீஹி லிமஅனா மஹ்சூஸ் கஅஸரில் இஸ்திஜ்மாரி பாக்கி அலா மஹல்லிஹி பஅதல் இன்காஇ. சுத்தம் இப்போ மலம் போன பிறகு அல்லது சிறுநீர் போன பிறகு கற்களை வைத்து சுத்தம் செய்கிறாங்க. சுத்தம் செய்த பிறகு பார்த்தா அந்த கற்களின் அசர் அங்கே இருக்கும், கொஞ்சம் அசர், கொஞ்சம் அந்த அடையாளம் இருக்கும். இந்த அடையாளம் மன்னிக்கப்பட்டது. வர்ரீஹி ஃபித்துபுர், பித்தட்டிலிருந்து பின்புறமாக காற்று வெளியாகிறது என்று சொன்னால், காற்று வெளியாகும் போது சில சமயங்களில் அந்த கடினத்தன்மையுடன் காற்று வெளியாகும் போது அதனுடைய அந்த பிசு பிசுப்பா நிலை இருக்கலாம். இப்போ இதெல்லாம் மன்னிக்கப்பட்டது. இதை போட்டு கழுகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சில பேர் என்ன செய்வாங்கன்னா கழுகிட்டு இருப்பாங்க, அப்படி தேவையில்லை. வகைரி தாலிக், இன்னும் இது போன்ற மன்னிக்கப்பட்ட நஜாசாத்துகள். அல்லாஹு அலம்.
அதாவது அந்நஜாசாத் இதுக்கு அடிக்குறிப்பாக கொடுக்குறாங்க. மூன்றாவது அடிக்குறிப்பு என்னன்னு சொன்னா அந்நஜாசாத்துல்லத்தி யஷுக்கு அத்தஹர்ருசு மின்ஹா அல் மஅஃபூ மஅஃபூ அன்ஹா என்ற இந்த வகை சார்ந்த நஜீஸானது, இந்த நஜீஸ் லேசாக நம்ம மேனியில படுது, ஆடையில படுதுன்னு சொன்னா அதை விட்டு தவிர்ந்திருப்பது நமக்கு கஷ்டமாக இருக்கும், தவிர்ந்திருக்க முடியாது. அது நமக்கு தவிர்ந்திருப்பது கஷ்டமாக இருக்கக்கூடிய நஜீஸுகள். இப்போ இப்படியா நஜீஸுகள் எல்லாம் என்னது அப்படின்னு சொன்னா மார்க்க ரீதியாக மன்னிக்கப்பட்ட நஜீஸுகளாகும். இந்த குறிப்புகளை நம்ம பார்க்காம விட்டுட்டோம், இதை நம்ம பார்த்துருவோம். இந்த முதலாவது குறிப்பு என்ன? இங்க இருக்கக்கூடிய முதலாவது குறிப்பு அந்நஜாசாத்துல் முஹஃபஃபா, இலகுவான நஜீஸ். அந்த வகையில வந்து குறைந்த அளவில் குறைந்த அளவின் தண்ணீர் மூலமாக அந்த நஜீஸ் சுத்தமாகிவிடும். அதுக்கு வந்து உணவு உண்ணாத குழந்தை, இரண்டு வருடத்துக்கு முன்பாக, இரண்டு வருடத்தை அடைவதற்கு முன்பாக உண்டான குழந்தையினுடைய அந்த சிறுவனுடைய சிறுநீர். இப்போ இங்கே ஒன்றாவது அடிக்குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா, காலல் இமாம் அல் ஹத்தாபியு ஃபி அலாமில் ஹதீஸ் பயானு, அப்போ அதனுடைய ஆதாரத்தை கொடுத்துருக்குறாங்க. பயானு அன்ன இசாலத அயானின் நஜாசாத் இன்னமா துஅதபரு பிகத்ரி கிவ்வின் நஜாசத்தி அவ் ஹிஃபத்திஹா. இப்போ நஜீஸுகளை நீக்குவது இருக்கிறது அதனுடைய கடினத்தன்மை இலகுத்தன்மையை பொறுத்து கவனிக்கப்படும். ஃபமா கலுத மின்ஹா ஜீத ஃபி தத்ஹீர், ரொம்ப கடினமாக கெட்டியாக இருக்கக்கூடிய நஜீ நஜீஸாக இருக்குமையானால் அந்த அசுத்தத்தை அதிகமாக சுத்தம் செய்ய வேண்டும், சுத்தம் செய்வதை அதிகப்படுத்த வேண்டும். ஃபமா ஹஃப மின்ஹா, அதுவே வந்து லேசான நஜீஸாக இருக்குமையானால் தண்ணீரை மேலோட்டமாக ஊற்றுவதன் மூலமாக, அதிகப்படியாக இல்லாமல் ரொம்ப சுத்தமாகிவிட்டதா என்று உறுதி செய்யக்கூடிய நிலை தேவையில்லை, மேலோட்டமாக தண்ணீர் ஊற்றுவதன் மூலமாகவே அது சுத்தமாகிவிடும். இதுதான் லேசான நஜீஸ். அடுத்து ஆஹ் இரண்டாவது அடிக்குறிப்பு என்ன அப்படின்னு சொன்னா முத்தவசித்தா, முத்தவசித்தாவுக்கு நாய் அல்லாத மற்றவைகளின் நஜீஸ் அசுத்தங்கள் இதில் இடம்பெறும் என்பதை கொடுத்திருக்காங்க. அதை விளங்கப்படுத்துவதற்காக இங்கே கொடுத்திருக்காங்க. வஹிய பாக்கி நஜாசாத் ஹத்தா நஜாசத்தில் ஹின்சீரி முத்தவஸ்ஸிதத்துன். ஹின்சீர் பன்றினுடைய நஜீஸ் கூட அது நடுநிலையானது தான். அதாவது பன்றி அதனுடைய வாய் பற்றுச்சு, அதனுடைய நஜீஸ் மேல அதனுடைய நஜீஸ் வந்து பற்றுச்சுன்னு சொன்னா அதை ஒன் டைம் கழுவுனாலே அது வந்து போதுமானதாக இருக்கும். ஆனா அதை விட கெட்டியான நஜீஸுடைய தன்மை கொண்டதுதான் நாய் உடைய நஜீஸ். சரி, அடுத்து மூன்றாவது அடிக்குறிப்பு. மூன்றாவது அடிக்குறிப்பு இங்க அந்நஜாசத்துல் மஅஃபு அன்ஹா, இது தொடர்பாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அடிக்குறிப்பாகும். அதாவது மன்னிக்கப்பட்ட நஜீஸ் என்பது அந்நஜாசாத்துல்லதி யஷுக்கு அத்தஹர்ருசு மின்ஹா, எந்த நஜீசுகளை விட்டும் தவிர்ந்திருப்பது கஷ்டமாக இருக்குமோ அப்படியான நஜீசுகள். இந்த வகையான நஜீசுகள் வந்து மன்னிக்கப்பட்ட, மார்க் ரீதியாக மன்னிக்கப்பட்ட நஜீஸ்களாகும். ஷேக் இப்னு உசைமீன் முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா ஃபத்ஹ் தில் ஜலாலி வல் இக்ராம் என்ற நூலில் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்து ஒன்பதாவது வகை நஜீஸ் என்னன்னு சொன்னா அன் நஜாசத்துல் மஅனவியா, பொருள் அர்த்தம் சார்ந்த நஜீஸ். மிஸ்லு உதாரணமாக ஜசதில் காஃபிர், காஃபிர் இறை நிராகரிப்பாளரின் ஜசத் மேனியை போல. ஃபைன்ன நஜாசத ஃபைன்ன நஜாசதஹு மஅனவியத்துன், ஒரு காஃபிருடைய மேனி உடல் நஜீஸ் என்பது அது அர்த்தம் சார்ந்த நஜீஸ் ஆகும். லைசத் பிஹிஸ்ஸியா, உணர்வு சார்ந்த நஜீஸ் கிடையாது, உணர்வு சார்ந்த புலன் சார்ந்த நஜீஸ் கிடையாது. மாறாக அது வந்து மார்க்கம் குர்ஆன் நஜீஸ் என்று குறிப்பிடுகின்ற காரணத்தினால் அசுத்தமான, அதாவது இணை வைப்பு போன்ற நிலைகள் அவங்கள்ட்ட இருக்கின்ற காரணத்தினால் அசுத்தமான நிலையில் இருக்கிறார்கள். இது மஅனா அர்த்தம் சார்ந்த நஜீஸே தவிர இது உணர்வு சார்ந்த நஜீஸ் கிடையாது என்பதை இங்கே விளக்கியிருக்கிறாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதோட இந்த சிறிய நூல் முடிந்து விட்டது. இதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இந்த நஜீஸ்களை எப்படி அப்புறப்படுத்துறது, இந்த வகையான நஜீஸ்களை பற்றியான கூடுதல் தகவல்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வகுப்புகளை நாம் பார்ப்போம். ஒரு நிமிட இடைவெளிக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் அடுத்த நூலை நாம் பார்க்க ஆரம்பிப்போம்.